tamilnadu க்கு கொடுத்திருக்கக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய நிதி என்பது மகாராஷ்டிரா, தெலங்கானா, சத்தீஸ்கர் மூன்று மாநிலத்தை சேர்த்துனாலும் tamilnadu டினுடைய நிதியை விட குறைவா வாங்கியிருக்கிறாங்க. என்ன நியாயம் இது? திமுகவினுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் எழுதின போலி கணக்கு டாஸ்மார்க் ஊழலை விட பல மடங்கு இந்த கணக்கு இருக்கும். வர்றங்கண்ணே, அதுல கொஞ்சம் அன்பில் மகேஷனுடைய ஒரு பினாமி கம்பெனி அதுல இருக்குங்கண்ணே, ஒரு அண்ணா நகர் கம்பெனி ஒண்ணு, அதையும் நான் எடுத்திருக்கேங்கண்ணே. தென் தமிழகத்தினுடைய சூழ்நிலை எப்படி? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜோனும் ஒரே மாதிரி மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. தென் தமிழகம் வேறு, வாக்கு செலுத்துவதிலே கொங்கு பகுதி வேறு, மத்திய மண்டலம் வேறு, டெல்டா பகுதி வேறு, சென்னை சுத்தி இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு தொகுதிகள் வேண்டும். ஏன்னா நீங்க தென் தமிழகம் எடுத்தீங்கன்னா மதுரை கீழே அறுபது தொகுதிங்கன்னா அறுபது தொகுதியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருக்கும். கொங்கு பகுதி ஐம்பத்தி நான்கு தொகுதி, நீங்க தருமபுரி கிருஷ்ணகிரி இணைச்சுக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தி நான்கு தொகுதி, அறுபது ஐம்பத்தி நான்கு பாத்தீங்கன்னா நூத்தி பதினான்கு. சென்னையினுடைய முப்பத்தி ஆறு அதையும் சேர்த்துனீங்கன்னா நூத்தி ஐம்பது. இந்த மூன்றினுடைய தன்மை என்ன? மிச்சம் இருக்கக்கூடிய எண்பத்தி நான்கு தொகுதிகள் வட தமிழகமா இருக்கட்டும், மத்திய மண்டலமா இருக்கட்டும். அதனால இது எல்லாத்தையும் யோசிக்கணுங்கண்ணா. ஒரு கட்சி tamilnadu ல ஜெயிக்கணும்னா அஞ்சு மண்டலத்துல மூணு மண்டலத்தை அந்த கட்சி ஜெயிக்கணும். ஒரு கூட்டணியோ கட்சியோ தமிழகத்துல ஆட்சி களத்துக்கு வர்றாங்கன்னா இந்த ஐந்து மண்டலத்துல மூன்று மண்டலத்தை ஜெயிக்காம யாரும் ஆட்சிக்கு வரவே முடியாது. தென் தமிழகத்தை ஜெயிச்சு கொங்கையும் ஜெயிச்சு சென்னை உட்பட வேற எல்லா பகுதியிலையும் மூன்று குறைந்தபட்சம் ஜெயிக்கணும், ஸ்வீப் வரணும். நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு சீட் நீங்க அடிக்கணும். இருநூத்தி முப்பத்தி நான்குன்னா நான்கு ஜெயிக்கணும். எனக்கு தமிழகத்துல பத்திரிகை நண்பர்கள் நீங்களா இருக்கிறீங்க, அந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால என்னுடைய வேலை இந்த கட்சியினுடைய தலைவனாக, தொண்டனாக, இது எல்லாத்தையும் மைக்ரோ லெவல் அனாலிசிஸ். அமரம் நான் எப்பவுமே மேம்போக்கா பேச முடியாது. நான் பத்திரிகையில பேசுறது வேணுங்கண்ணா. எங்களுடைய தலைவர்களுக்கு நான் ஒரு பிரீஃபிங் கொடுக்குறேன் அப்படின்னா மைக்ரோவா போகணும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி தன்மை எப்படி, ஜாதிகளுடைய திங்கிங் எப்படி இருக்காங்க, ஜாதிகள் வேண்டாம் என்று நினைக்கின்றோம், ஆனா ஓட்டிங் பேட்டர்ன்ல இன்னைக்கு ஜாதிகள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அவங்க எப்படி யோசிக்கிறாங்க, தலைவர்கள் எப்படி பாக்குறாங்க, tamilnadu டினுடைய பொருளாதார சூழ்நிலை மக்கள் ஓட்டு செலுத்துவதில் மாற்றத்தை ஏற்படுத்துதா? குறிப்பா தென் தமிழகத்தை எடுத்துங்க, தண்ணி இல்ல, பெரிய பிரச்சனை, விவசாயம் நலிவடைந்திருக்கு, தொழில்துறை வளர்ச்சி இல்லை, அவங்க எப்படி பாக்குறாங்க? அதனால நான் என்ன பேசுனேன் அப்படிங்கறத நான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட சொன்னா அது தவறா போயிருங்கன்னா, ரொம்ப டீட்டெயில்டாக ஆழமாக ஆதாரத்தின் அடிப்படையில எப்படி tamilnadu இருக்கின்றது, எப்படி செல்ல வேண்டும், மக்களுடைய நலன் எப்படி இருக்கணுங்கிறத நாங்க பேசியிருக்கோம். அதனால் கூட்டணியை பற்றி எந்த வார்த்தையும் நான் பேச விரும்பல. அது நம்முடைய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் நேற்று முன்தினம் டைம்ஸ் now submit டெல்லியில பேசியிருந்தாங்க, நீங்க அதை பார்த்தீங்க. அதனால அவருடைய கருத்தை இந்த விஷயத்தை பொறுத்தவரை இறுதி கருத்தாக நீங்க எடுத்துக்கங்க.
என்னை பொறுத்தவரை தமிழகம் நன்றாக இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும். அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி தங்குதடை என்று இருக்கணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கேன். எனக்கு எந்த ஒரு தலைவரின் மீதோ எந்த ஒரு கட்சியின் மீதோ கோபம் கிடையாது, யாருக்கும் எதிரானவன் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி எனக்கு முதன்மை, தமிழகத்தினுடைய நலன் அதை விட முதன்மை. அதனால பொறுத்திருந்து பாருங்க. நான் ஏற்கனவே என்னுடைய ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே நான் ஓப்பனா தான் இருந்திருக்கேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் டெல்லியில பேசும் பொழுது தொண்டனாக பணியாற்றவும் தயார் என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்திருக்கேன். அதனுடைய பொருளையும் நீங்க நல்லா உணர்ந்துக்குங்க. அதனால annamalai அரசியலுக்கு வந்திருப்பது பவருக்காக கிடையாது. annamalai அரசியலுக்கு வந்திருப்பது தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். நான் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபதுல பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில இணைஞ்சேன். அன்றிலிருந்து என்று வரை என்னுடைய எண்ணத்துல வந்து ஒரு சிறு பிசிறு கூட கிடையாது. எதற்காக அரசியலுக்கு வந்தேன் என்பதை ஐந்தாண்டு கழித்தும் கூட இன்னைக்கும் அதே உணர்வோடு உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால் கூட்டணி பற்றி விரைவில் நீங்க பாப்பீங்க. tamilnadu Bharatiya Janata கட்சியினுடைய தலைவர் எப்படி இருக்கணும் அதையும் விரைவில் பார்ப்பீங்க. சோ என்னுடைய கடமை, ஒரு கட்சி முடிவெடுக்கும் பொழுது அக்யூரேட் ஃபீட்பேக், நடுநிலைமையாக என்னை சார்ந்தோ இன்னொருவரை சார்ந்தோ இல்லாம பெர்ஃபெக்ட் அக்யூரேட் ஃபீட்பேக்கை கொடுத்தா கட்சியினுடைய தலைவர்கள் சரியான முடிவெடுப்பாங்க. அதான் என்னுடைய நோக்கம். அதை டெல்லியிலே நான் செய்துவிட்டு வந்திருப்பதாக நான் எனக்கு நானே சொல்லிக் கொள்கின்றேன். அதுக்கப்புறம் தலைவர்கள் எல்லா சூழ்நிலையும் பார்த்து முடிவெடுப்பாங்க. அண்ணா ஒரு நிமிஷம், நீங்க என்னைய பாப்பீங்கண்ணா, வருங்காலத்துல என்னை பாப்பீங்க. எதையும் மாற்றி பேசுவோன்னு அந்த annamalai அல்ல, நீங்க பாப்பீங்க. annamalaiயை பொறுத்தவரை ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபது எதற்காக அரசியலுக்கு வந்தனோ அந்த வெறியும் அந்த பசியும் அந்த நெருப்பும் உள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல கட்சி முதன்மையானது. இந்த கட்சியில் நான் ஒரு தொண்டன், இந்த கட்சி முதன்மையானது. இந்தியாவுடைய அரசியல் சரித்திரத்தை பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நிறைய இடத்துல நாம் முடிவுகள் எடுத்திருக்கின்றோம். எல்லா முடிவுகளும் ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் நம்ம முடிவு எடுத்திருக்கோம். அதனால் என்னை பொறுத்தவரை நான் தெளிவாக இருக்கின்றேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய பேசிட்டேன் டெல்லியில, என்னால யாருக்கும் பிரச்சனை வராது. அதே நேரத்துல மாத்தி மாத்தி பேசுறவன் annamalai கிடையாது. அண்ணா போன வருஷம் அப்படி சொன்னீங்க, இந்த வருஷம் இப்படி சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன்ல அப்படி சொல்லுவீங்களா? என்னுடைய ஸ்டாண்ட் எப்பவுமே ஒண்ணுதாங்கண்ணா. அண்ணா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில டீடைல்ஸ் நான் கொடுக்குறேங்கன்னா நல்லா எழுதி வச்சுக்கோங்கண்ணா. எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் செய்யறாங்க அப்படிங்கிறத எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் பண்றாங்க நீங்க பாக்கணுங்கண்ணா. எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய நிதி நான் படிக்கிறேங்கண்ணா. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும், ஆந்திர பிரதேச பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு மேடம் நான் சர்க்குலேட் பண்றேன், நீங்க நோட்ஸ் பெருசா எடுக்க வேண்டாம், உங்களுக்கு அந்த டேட்டா கைக்கு வந்துடும். இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, நாலு வருஷங்கண்ணா. நான்கு ஆண்டுகள் ஆந்திராவுக்கு மொத்தமாக நாம் கொடுத்திருப்பது முப்பதாயிரத்தி அறுபத்தி மூன்று கோடி. பீகார் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம், கிராம பகுதிகள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம். பீகாருக்கு நான்கு ஆண்டுகள் நாம் கொடுத்திருப்பது இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடி. குஜராத் நான்கு ஆண்டுகள்ல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் குஜராத் நல்லா கவனிச்சுக்கோங்கண்ணா. குஜராத்துக்கு நாம் கொடுத்திருப்பது வெறும் ஆறாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கோடி. கர்நாடகா பிஜேபி அரசு இடையில இருந்தாங்க, நான்கு ஆண்டுகளுக்கு நாம் கொடுத்திருப்பது இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி. கேரளாவிற்கு பதிமூணாயிரம் கோடி. மத்திய பிரதேஷ் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம் இருபத்தி ஆறாயிரம் கோடி. ஒரிசா பதினெட்டாயிரம் கோடி. ராஜஸ்தான் முப்பத்தஞ்சாயிரம் கோடி. தமிழ்நாட்டை விட நான்கு மடங்கு மக்கள் தொகை, தமிழ்நாட்டை விட அதிகமான கிராமங்கள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேஷ்க்கு நம்ம நான்கு ஆண்டுகள்ல கொடுத்தது முப்பத்தி எட்டாயிரம் கோடி. இந்தியாவில அதிகமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்துல tamilnadu கடந்த நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய். யூபி தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் தொகை அதிகம், தமிழ்நாட்டை விட கிராமம் அதிகம். அவங்க நடத்தாத நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அவன் நடத்திட்டு இருக்கா? என்ன கதை விட்டுட்டு சுத்துறாங்களா? அப்ப யாரு பேர்ல நீ போலி கணக்கு எழுதுற? யூபியில இருபத்தி மூன்று கோடி மக்கள், இருபத்தி நான்கு கோடி. யூபியில முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி. தமிழ்நாட்டுல எட்டரை கோடி மக்கள் தொகை. தமிழ்நாட்டுல எவ்வளவு காசு வாங்கியிருக்காங்க? முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு கோடி. இதை கனிமொழி அக்கா பார்லிமெண்ட்ல பேச மாட்டாங்களா? நான் டேட்டா உங்களுக்கு இப்ப முடிச்சோன்னே கொடுக்குறேன், டேபிள் போட்டு. அது மட்டும் இல்லைங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய நிதி என்பது மகாராஷ்டிரா, தெலங்கானா, சத்தீஸ்கர் மூன்று மாநிலத்தை சேர்த்துனாலும் தமிழ்நாட்டினுடைய நிதியை விட குறைவா வாங்கியிருக்கிறாங்க. என்ன நியாயம் இது? இடையில எவனோ பணத்தை சாப்பிட்றான், கிளியர், டேட்டா கிளியர். அப்ப இடையில எவன் பணத்தை சாப்பிட்றான்னு இப்ப தொலாயிட்டு இருக்கோம். இடையில பணத்தை சாப்பிட்றான்னு தூக்கணும். இந்த போலி கணக்கு, வராதவங்க பேர்ல கணக்கு, திமுக கூட்டத்துக்கு குரூப்பு குரூப்பா கூட்டிட்டு போய் கணக்கு, அதெல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், பஸ்ல கூட்டிட்டு போறது, அதெல்லாம் மாட்டி டாஸ்மார்க் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டுல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய ஊழலா இருக்கும். ஆனா இதுல திமுகவுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஜெயிலுக்கு போவான். அவங்க எல்லாம் கட்டி வைக்கணும்னா திகார் மாதிரி நாலு ஜெயில் கட்டணும். கோயம்புத்தூர் பஞ்சாயத்து பிரசிடென்ட்ல இதுல ஏறு, இந்த ராமநாதபுரத்துக்காரன்லாம் இதுல போ, இந்த பக்கமெல்லாம் இங்க போ, சென்னைக்காரன்லாம் இங்க வந்துரு. திமுகவுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் எழுதின போலி கணக்கு டாஸ்மார்க் ஊழலை விட பல மடங்கு இந்த கணக்கு இருக்கும்.
ஐம்பது கோடிக்கு ஒன்று போட்டிருந்தீங்க சார், கல்வியில கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில சார்.
ஏ தலைவா? ஆமா, ஐசிடி.
அது சம்பந்தமா ஆய்வு நடத்தப்படலையே.
அது வர்றேங்க அண்ணே. அதுல கொஞ்சம் அன்பில் மகேஷனுடைய ஒரு பினாமி கம்பெனி அதுல இருக்குங்கண்ணே, ஒரு அண்ணா நகர் கம்பெனி ஒண்ணு, அதையும் நான் எடுத்திருக்கேங்கண்ணே. இவங்க தான் அந்த சிபிஐனுடைய ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் எல்லாம் புடுங்கி வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சவுக் சங்கர் மேட்டர், அதெல்லாம் கனெக்டட் தான். சவுக் சங்கர் மேட்டர்ல மத்திய அரசனுடைய பணம், நமஸ்தே அப்படிங்கிற ஒரு திட்டம் நம்மளுது, நமஸ்தே திட்டம். யாரெல்லாம் பணியாளர்கள் இருக்கிறாங்க, தூய்மை பணியாளர், அவங்கள ஓனர் ஆக்கக்கூடிய திட்டம். நல்லா புரிஞ்சுக்கணும், தூய்மை பணியாளர்களை ஓனர். ஐயா நீங்க எதுக்கு வேலை பாக்குறீங்க, நான் உங்களுக்கு லோன் கொடுக்குறேன், நீங்க வண்டி வாங்குங்க, நீங்க செப்டிக் டேங்க் கிளீன் பண்ணுமா மிஷின் வாங்குங்க, நீங்க அதை கிளீன் பண்ணுங்க அப்படிங்கறத நமஸ்தே திட்டம். tamilnadu ல அம்பேத்கர் ஐயா பேர்ல அந்த திட்டத்தை பேரை மாத்தி மத்திய அரசுடைய பணம் வருது. ரெண்டு cooperative bank, Kanchipuram, Chennai central cooperative bank, ரெண்டு பேங்க்ல எப்படி போலித்தனமாக அக்கவுண்ட் ஆரம்பிச்சு எப்படி போலித்தனமா அந்த பணத்தை ஸ்விண்டில் பண்ணிக்கான்னு காட்டுறேன். ஆனா இதுக்கும் என்னால cbi கிட்ட போக முடியலையே. மத்திய அரசு பணமா இருந்தாலும் காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை ஊழல் பண்ற ஆதாரம் கையில் அப்படியே இருக்கு, லட்டு மாதிரி இருக்கு. ஆனாலும் cbi உள்ள வர முடியல. காரணம், ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ட்ரா பண்ணிருக்கிறாங்க. அதனால் போராட்ட போறோம், எடுக்க போறோம், எத்தனை நாள் தப்பிச்சு போயிருவாங்க பார்க்கலாம். இவ்வளவு ஊழல்கள் நடக்குது இந்த அதனாலதான் முதலமைச்சருக்கு இருபத்தி ஏழு பர்சன்டே அதிகம், ரெண்டு புள்ளி ஏழா இருந்திருக்கணும். அது ஏதோ டாட் சென்டர்ல மிஸ் ஆகி அது இருபத்தி ஏழுன்னு வந்துருச்சு.